ஒரு இடத்தில் கடனை ஏற்படுத்தி இன்னொரு இடத்தில் கடனை குறைக்கின்ற மாதம் இது. புரியுதா பாருங்க. ரொம்ப வட்டிக்கு ஒரு இடத்துல போய் சிக்கியிருப்பீங்க. குறைவான வட்டிக்கு பேங்க் லோன் எடுத்து அதை அடைப்பீங்க. இல்லை குறைவான வட்டிக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி இந்த கடனை அடைப்பீங்க. அப்பவும் கடன் தான் வாங்க போறீங்க. ஆனால் பெரிய வட்டிக்கான கடன்ல இருந்து தப்பிச்சு சின்ன வட்டிக்குள்ள போகிற அந்த வட்டியில ரிலாக்ஸேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த மாதம். ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுமானால் உறுதியாக அந்த பேங்க் லோன்ஸ்லாம் கிடைக்கும். நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த கடனை கட்டுப்படுத்துகின்ற வல்லமையும் இந்த மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இதை அடுத்ததாக அன்பு அன்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு சிலர் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஆரோக்கியம் தொந்தரவாகி. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோங்க. இது வந்து ஒரு மாத பலன். எப்போவுமே நம்ம கோச்சார அடிப்படையிலான பலன்களுக்கு ஒரு அதிகபட்சமே ஐந்துலேருந்து பத்து சதமானம் தான் பலம். அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மீடியாவுக்காக பேசுகிறோன்னு தான். பட் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு உங்கள் பலன்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? மேசராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு அதி அற்புதமான மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுலேயும் குறிப்பாக முதல் விஷயம், உத்தியோகத்துல நல்ல சிறப்பு பெறுகிற அல்லது உத்தியோகத்தில் நல்ல பெயர் பெறுகிற அல்லது உத்தியோகத்துல ஒரு நல்ல பாராட்டுதல்களை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த மாதம். ஐந்துக்கு அதிபதி ஆறாம் வீட்டிலே நல்ல வலுப்பெற்ற நிலையில் அமருகிறார் சூரிய பகவான். இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும், வேலையே இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த அன்பர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். உங்க ஜாதக ரீதியாகவும், ஏன்னா எல்லா மேசராசிக்காரங்களுக்கும் வேலை கிடைக்குமானா அப்படி கிடையாது. ஜாதக ரீதியாக ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம், இந்த ரெண்டுத்துல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசையும் இந்த மாதம் நடக்கணும், தசை புக்தியும். அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா உறுதியாக கோச்சாரமும் நல்லா இருக்கு, தசாபுக்தியும் நல்லா இருக்கு, வேலை கிடைக்கும்.
அது சின்ன வேலை பெரிய வேலை அதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஒரு இடத்தில் கடனை ஏற்படுத்தி இன்னொரு இடத்தில் கடனை குறைக்கின்ற மாதம் இது. புரியுதா பாருங்க. ரொம்ப வட்டிக்கு ஒரு இடத்துல போய் சிக்கியிருப்பீங்க. குறைவான வட்டிக்கு பேங்க் லோன் எடுத்து அதை அடைப்பீங்க. இல்லை குறைவான வட்டிக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி இந்த கடனை அடைப்பீங்க. அப்பவும் கடன் தான் வாங்க போறீங்க. ஆனால் பெரிய வட்டிக்கான கடன்ல இருந்து தப்பிச்சு சின்ன வட்டிக்குள்ள போகிற அந்த வட்டியில ரிலாக்ஸேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த மாதம். ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுமானால் உறுதியாக அந்த பேங்க் லோன்ஸ்லாம் கிடைக்கும். நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த கடனை கட்டுப்படுத்துகின்ற வல்லமையும் இந்த மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இதை அடுத்ததாக அன்பு அன்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு சிலர் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஆரோக்கியம் தொந்தரவாகி. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் விஷயம். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் சம்பந்தப்படுகின்ற அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள் கிடைத்தே தீரும் மருத்துவத்துக்கு பிறகு. அல்லது மருத்துவம் பார்க்கறதுக்கு இந்த மாதம் சிறப்பை தரும். சரியான மருத்துவம் கிடைக்கும், மருத்துவர் கிடைப்பாங்க, சரியான வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அன்பர்களே. இது ஒரு அமைப்பு. இதை தொடர்ந்ததாக வேற என்ன விஷயம் இருக்கு இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காதலால் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த லவ்ல கொஞ்சம் பிரச்சனைகள் பின்னடைவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு மாதமாக இருப்பதனால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடணும். ஜாதக ரீதியாக நான்காம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ உங்களுக்கு தசாபுக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக காதல்ல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். ஸோ பார்த்து நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். இதை தொடர்ந்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டு அலைவீங்க, சரிங்களா? அந்த முயற்சிகள்ல கொஞ்சம் என்னையா இப்படி பார்க்குறோம் அப்படின்னு நமக்கே மனசு வெறுத்துரும். பொண்ணு கிடைக்குமா மாப்பிள்ளை கிடைக்குமாங்கிற டவுட்டுக்கு போயிருவீங்க மேசராசிக்காரங்க. கவலைப்படாதீங்க. இந்த மாதம் திருமணத்திற்கான அமைப்பு பலமாக இல்லை என்றாலும் அந்த ப்ராசஸை பண்ணுறதுக்கு பொண்ணு பார்க்கறது, சர்ச் பண்ணுறது, பொருத்தம் பார்க்கறது, தேதி குறிக்கிறது, இதற்கெல்லாம் இந்த மாதம் புரட்டாசி உங்களுக்கு நன்மைகளை வழங்குகிற மாதமாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களை, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் சார்ந்த முயற்சிகள் கைகூடவில்லை என்றாலும் அந்த முயற்சிகளை நீங்கள் செவ்வனே எடுக்கின்ற மாதம். என்ன ஒன்று கொஞ்சம் அலைச்சல் நிறைந்ததாக இருக்கும். அதுலேயும் மூணாம் இடம் ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அலைச்சல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். அதை மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஆஃப்டர் மேரேஜ், கணவன் மனைவிக்கு இடையில, அதாவது திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதம் சும்மா முட்டிக்கிடும் கணவன் மனைவிகள். இந்த மாதம் பொதுவாகவே மேசராசிங்கக்காரங்க கோவக்காரங்க. ஆனால் இந்த மாதம் ராசியே செவ்வாய் தொடர்பு கொள்கிறார். அந்த விதத்தில் கொஞ்சம் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுவீங்க, டக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். இது கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் இந்த ஈகோ கிளாஸஸ் முட்டிக்கிட்டு தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆக அன்பு நண்பர்கள், இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து போகணும். அங்கங்கே கல்யாணம் ஆகலைன்னு தவம் கிடக்குறாங்க, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு சண்டை கட்டிட்டு கிடக்குறாங்க. ஆக இதெல்லாம் விட்டுட்டு அழகா இருக்கிற வேலையை அமைதியாக பார்த்துக்கிட்டு நகர்றது நல்லதுங்க. இங்க பாருங்களேன், கணவன் மனைவி உறவுல சண்டை சச்சரவு இருக்கலாம். ஆனால் சண்டை சச்சரவே உறவா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சிரமம் இல்லையா? இந்த மாதம் அப்படிதான் இருக்கும். பெரிதுபடுத்தாமல் எதையும் விட்டு கொடுத்து செல்லுதல் தலை சிறந்த அறம். யாருக்கிட்டங்க விட்டு கொடுத்து போக போறீங்க? பொண்டாட்டிக்கிட்ட தானே, உங்க வீட்டுக்காரர்கிட்ட தானே, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஆக அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி உறவில் நிதானம் தேவை. அதுலேயும் குறிப்பா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் வரும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடங்கள்ல தாங்க உங்களுக்கு இந்த மாதம் ஆசிலேஷன்ஸை கொடுக்கும். இதை தாண்டினா இந்த வாழ்க்கை துணையினுடைய உடல் நிலையில கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். உங்க ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுமானால் இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகப்படுத்தும். அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிடணும். ஓவரளவு இந்த இடங்கள்ல மட்டும்தான் நீங்க கவனமா இருக்கணும். இந்த மாதம் அப்படி ஒன்றும் குடும்ப வாழ்க்கைக்கு சிறப்பான மாதம் கிடையாது. ஆனா உத்தியோக வாழ்க்கைக்கு நல்ல மாதமாக அமைகிறது. நன்றாக இருக்கவும் செய்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.